Good morning to everybody. Welcome to Suryakrishna Maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி மூன்றில் ஒன்று. தீர்க்க x plus twenty by three y by two plus ten எனில் x plus twenty is equal two z plus five, x plus twenty is equal one hundred and ten minus y plus z. இப்போ இந்த சம் கொடுத்துருக்காங்க. இந்த சம்மை நம்ம ஈக்குவேஷனில் கொண்டு வரணும். அப்போ இது வந்து பின்னத்தில் இருக்குது. அப்போ இது முழுமையாக கொண்டு வரணும், முழு எண்ணாக மாற்றணும். இது வந்து சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் இஜெட் இருக்குது. அப்போ இதையும் நம்ம ஈக்குவேஷன் கொண்டு வரணும். இங்கே வந்து ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ மூணையும் மூணு விதமாக மூணு ஈக்குவேஷன் நம்ம கொண்டு வரணும். முதல்ல இப்போ நம்ம இதை எடுக்கிறோம். முதல்ல இந்த சம்மை எடுக்கிறோம். X plus twenty is equal three y by two plus ten. இப்போ இந்த சம் எடுத்திருக்கோம். இது ஒரு ஈக்குவேஷனுக்கு கொண்டு வர போகிறோம். நல்லா கவனிங்க. எக்ஸ் ப்ளஸ் டுவெண்ட்டி, இப்போ சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற பத்தை நம்ம இந்த பக்கம் கொண்டு வரோம். ப்ளஸ்ஸாக இருக்கிறது இங்கிட்டு மைனஸாக வரும். Minus ten is equal three y by two. X plus இப்போ இருபது பத்து ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அப்போ நம்ம கழிக்கணும். இருபதில் பத்து போச்சுன்னா பத்து, கழிச்சாச்சு. Is equal three y by two. இப்போ இப்போ இந்த டூ வந்து பை வகுத்தல்ல இருக்குது. அதை நம்ம பெருக்கல்ல கொண்டு வரணும். அப்போ two x plus ten is equal three y. இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கதை நம்ம உள்ளே இருக்கதை ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்க எண்ணால் பெருக்கணும். அப்போ ரெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா டூ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டையும் பத்தையும் பெருக்கும்போது இருபது சீக்வல் த்ரீ ஒய். இப்போ டூ எக்ஸ், எக்ஸ்க்கு அப்புறம் இந்த ஒய்யை கொண்டு வரணும். ஒய்யை கொண்டு வரும்போது இங்கே ப்ளஸில் இருக்குது. சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது minus three y plus twenty is equal to zero. இப்போ two x minus three y is equal to சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் நம்ம கொண்டு வர போகிறோம் இருபதை, மைனஸ் இருபது. இதுதான் ஃபஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ இந்த சம்மை நம்ம ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனாக கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ் ஒய் நம்பர் இது இருந்தால் தான் ஈக்குவேஷன் தான் நம்ம வந்து தீர்க்க முடியும் கணக்கை. இப்போ பின்னமாக இருக்கிறத நம்ம முழு எண்ணாக கொண்டு வரோம். இப்போ முதல் சம்முக்குள்ள ஃபஸ்ட் ஈக்குவேஷன் பார்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவது X plus twenty is equal two Z plus five. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ரெண்டாவது ஈக்குவேஷன் பார்க்க போகிறோம். இப்போ கவனிங்க, எக்ஸ் ப்ளஸ் டுவெண்ட்டி இப்போ இது ஈ சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் உள்ளதை இங்கிட்டு நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ ம சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்குது, minus two Z minus five கொண்டு வந்தாச்சு. இப்போ எக்ஸ் இப்போ ப்ளஸ் டுவெண்ட்டி மைனஸ் அஞ்சு, அப்போ இது ரெண்டும் என்ன செய்யணும்? நம்ம கழிக்கணும். அப்போது மைனஸ் டூ இஜெட் இங்கிட்டு கொண்டு வந்துடுவோம். இப்போ இருபது அஞ்சையும் கழிச்சா பதினஞ்சு. அடுத்து X minus two Z is equal சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரப்போகுது பதினஞ்சு, அப்போ மைனஸ் பதினஞ்சு. இது ரெண்டாவது ஈக்குவேஷன். இப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் பார்த்தாச்சு, செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்தாச்சு. இப்போ இந்த தேர்ட் செம்மை கொண்டு வந்து அதை தேர்ட் ஈக்குவேஷன் நம்ம பார்க்க போகிறோம். X plus twenty is equal one hundred and ten minus Y plus Z. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ இந்த பக்கம் இருக்கிற நம்பரை நம்ம இங்கிட்டு கொண்டு வர போகிறோம். நூற்றி பத்தாக இருக்கிறது இங்கிட்டு நம்ம கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து நம்ம இதை செய்யணும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ அந்த வந்து இருபது வந்து அப்படியே வச்சுக்கிடணும். இருபது சீக்வல் இப்போ முதல்ல இந்த இதை வந்து உள்ள ப்ராக்கெட்டில் உள்ளதை நம்ம நீக்கணும். நூற்றி பத்து. இப்போ மைனஸையும் ப்ளஸ்ஸையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது மைனஸ் ஒய், ப்ளஸ்ஸு மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ் இஜெட். இது முடிஞ்சிருச்சு. அடுத்து எக்ஸ் ப்ளஸ் இருபது சீக்வல் டு நூற்றி பத்து மைனஸ் ஒய் மைனஸ் இஜெட்டை நம்ம இந்த ஒய்யை இஜெட்டையும் இந்த பக்கம் கொண்டு வரணும். மைனஸாக இருக்குது, அப்போ இந்த பக்கம் சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும் பொழுது plus Y plus Z is equal, இப்போ இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற இருபது இந்த பக்கம் போகணும், அப்போ மைனஸ் இருபது. அப்போ X plus Y plus Z equal to Z equal to இப்போ ஜீரோ ஜீரோ கழிக்கணும், ஜீரோ பதினொன்றில் ரெண்டு போச்சுன்னா ஒன்பது. இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ நம்ம மூணு ஈக்குவேஷனை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மூணு ஈக்குவேஷன் ஒன்றுக்கில் ஒன்றா இப்போ முதல்ல எழுத போகிறோம். முதல் ஈக்குவேஷன் என்னது? Two X minus three Y is equal minus twenty. இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன். ரெண்டாவது equation X minus two Z is equal minus பதினைந்து. இது ரெண்டாவது ஈக்குவேஷன். மூணாவது X plus Y plus Z equal to தொண்ணூறு. இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ மூணு ஈக்குவேஷன் எழுதியாச்சு. இப்போ மூணு ஈக்குவேஷனை நல்லா கவனிங்க. மூணாவது ஈக்குவேஷனில் உள்ள ஒய்யோட கொஃபிஷியன்ட் வந்து ஒன்று. இப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனில் உள்ள ஒய்யோட கொஃபிஷியன்ட் வந்து மைனஸ் த்ரீ. அப்போ இதை நம்ம மைனஸ் த்ரீயாக ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த ஈக்குவேஷனை த்ரீயால் நம்ம பெருக்கணும். அப்போ இந்த ஈக்குவேஷனுடைய மூணாவது ஈக்குவேஷனுடைய மூணால் பெருக்கிறோம். ஈக்குவேஷன் த்ரீயை மூணால் பெருக்கிறோம். எதுக்கு பெருக்கிறோம்? இந்த கோஎஃபிஷியன்ட் வந்து ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால. அப்போ இந்த சம இந்த ஈக்குவேஷன் எல்லாத்தையுமே நம்ம த்ரீயால் பெருக்கிறோம். எக்ஸையும் த்ரீயும் பெருக்கும்போது மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணையும் ஒய்யும் பெருக்கும்போது த்ரீ ஒய் ப்ளஸ் த்ரீ இஜெட்டையும் பெருக்கும்போது த்ரீ இஜெட் சீக்குவல் டு, இப்போ தொண்ணூறையும் மூணையும் பெருக்கணும். ஜீரோவால் மூணை பெருக்கினா ஜீரோ, ஒம்போதையும் மூணையும் பெருக்கும்போது இருபத்தி ஏழு, மூம்போதா இருபத்தி ஏழு. இது பெருக்கியாச்சு. இப்போ இது நாலாவது சமன்பாடு வச்சாச்சு. இப்போ அடுத்து இப்போ ஈக்குவேஷன் த்ரீயை மூணால் பெருக்கியிருக்கோம். மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ப்ளஸ் மூணு இஜெட் ஈக்குவல் டு இரநூத்தி எழுபது. இப்போ இதை ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனோட நம்ம கூட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனோட ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்னது? Two x minus three y is equal minus இருபது. இது ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன். ஃபஸ்ட் ஈக்குவேஷனோட நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். மூணாவது ஈக்குவேஷனையும் ஒன்றாவது ஈக்குவேஷனையும் நம்ம கூட்ட போகிறோம். அப்போ மூணு ரெண்டையும் கூட்டும்போது அஞ்சு எக்ஸ். இப்போ plus three y minus three y cancel ஆயிரும் சேமாக இருக்கிறனால. இந்த plus three z is equal to zero zero zero, ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, இந்த ரெண்டை இறக்குறோம். இது வந்து நான்காவது சமன்பாடு. இப்போ மூன்றாவது சம ஈக்குவேஷனை வந்து நம்ம மூணால் பெருக்கி கொண்டு வந்திருக்கோம். மூணையும் ஒன்றையும் கூட்டியிருக்கோம். நாலாவது ஈக்குவேஷன் வந்துருச்சு. இப்போ அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா நல்லா கவனிங்க. ஃபைவ் எக்ஸ் இருக்குது. ஃபைவ் எக்ஸ் வந்துரு நாலாவது எக்ஸ். இதில் ரெண்டாவது சமன்பாட்டில் வந்து டூ எக்ஸ் இருக்குது. அப்போ அதை சமமாக்குறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம ரெண்டால் பெருக்கணும். ஈக்குவேஷன் டூவை நம்ம எதால் பெருக்கணும்? அஞ்சால் பெருக்கணும். ஏன் அஞ்சால் பெருக்கிறோன்னா இப்போ எக்ஸினுடைய கோஎஃபிஷியன்ட் வந்து அஞ்சு இருக்குது, அங்கே ஒன்று தான் இருக்குது. அதனால நம்ம அஞ்சால் பெருக்க போகிறோம். அந்த சமன்பாடை ரெண்டாவது சமன்பாடை எல்லாத்தையும் நம்ம அஞ்சால் பெருக்க போகிறோம். அஞ்சால் பெருக்கும்போது ரெண்டு எக்ஸையும் இதையும் பெருக்க போகிறோம். அப்போ ஐந்து எக்ஸ் மைனஸ் ரெண்டு இஜெட்டையும் அஞ்சையும் நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கும் போது பத்து பத்து இஜெட் சீக்குவல் டு பதினஞ்சையும் அஞ்சையும் பெருக்க போகிறோம். மைனஸ் எழுபத்தி ஐந்து சமன் ரெண்டை ஈக்குவேஷன் டூவை அஞ்சால் பெருக்கியாச்சு. அதை நாலாவது ஈக்குவேஷனோட நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்கணும். அப்போ நாலாவது ஈக்குவேஷன் நம்ம எழுத நாலாவது ஈக்குவேஷன் இருக்கா, அதை அப்படி எழுதணும். Five x plus three z is equal இருநூற்றி ஐம்பது. இப்போ இது ரெண்டையும் கழிக்கணும். கழிக்கும் பொழுது அஞ்சாவது ஈக்குவேஷனையும் மைனஸ் நாலாவது ஈக்குவேஷனையும் கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கழிக்கணும். கழிக்கும் போது அப்போது மைனஸ் மைனஸ் மைனஸ். இப்போ அஞ்சு அஞ்சு இது கேன்சல் ஆயிரும்.
இது பத்து, இது மைனஸ் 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 கூட்டணும். மைனஸ் பதிமூணு இஜட் சீக்வல்ட், இங்கே மைனஸ் மைனஸ் இருக்கு, கூட்டணும். அஞ்சு ஜீரோ அஞ்சு, ஏழு அஞ்சு கூட்டினா பதிமூணு, சாரி ஏழு அஞ்சு கூட்டினா பன்னிரெண்டு, ரெண்டு மீதி ஒன்று மூணு, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. மைனஸ், நல்லா கவனிங்க, மைனஸ் மைனஸையும் கூட்டும் பொழுது மைனஸ் அடையாளம் போடணும். மைனஸ் பதிமூணு இஜட் சீக்வல் மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ஐந்து. இப்போ இஜட் சீக்வல் மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ஐந்து பை மைனஸ் பதிமூணு. இப்போ நம்ம பதிமூணால் இதை வகுக்கணும். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு பதிமூணு. இப்போ ரெண்டு பதிமூணா இரு மூணு ஆறு, ஓரன் ரெண்டு இருபத்தாறு, பன்னிரெண்டில் ஆறு போச்சுன்னா ஆறு. என்ன இப்போ அடுத்து இந்த அஞ்சு அப்படி இறக்குறோம். பதிமூணில் அஞ்சு தடவை போகும். ஐ மூணா பதினஞ்சு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று ஆறு. அப்போ பதிமூணில் எத்தனை இருக்குது? முந்நூற்றி இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி தடவை இருக்குது. அப்போ இஜெட் சீக்வல் இருபத்தி ஐந்து. இப்போ இஜெட்டோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. மூணு ஈக்குவேஷனுக்கு வச்சு முதல் ஈக்குவேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இஜெட்டோட மதிப்பு இருபத்தி ஐந்து. இப்போ இஜெட்டோட மதிப்பு இருபத்தி ஐந்தை ஈக்குவேஷன் டூவில் பிரதியிடவும். ஈக்குவேஷன் டூ என்ன இந்த இருக்கு, X minus two Z equal minus பதினைந்து. இதில் இப்போ நம்ம இஜெட்டோட மதிப்பை பிரதியிட போகிறோம். அப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடச்சிரும். அப்போ எக்ஸு மைனஸ் டூ, இது பெருக்கல்ல இருக்குது, அப்போ பெருக்கல் இருபத்தி ஐந்து சீக்வல் மைனஸ் பதினைந்து. எக்ஸ் சீக்வல் டு, இப்போ இது ரெண்டையும் பெருக்கும்பொழுது ப்ளஸ் மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ் ஐ ரெண்டா பத்து, மீதி ஒன்று அஞ்சு, ஐம்பது மைனஸ் பதினைந்து. எக்ஸ் is equal to இந்த ஐம்பது இங்கிட்டு வரும்போது மைனஸ் வந்து இங்கே ப்ளஸ்ஸாக வந்துடும், ப்ளஸ் ஐம்பது equal X is equal to. இப்போ இதை நம்ம கழிக்கணும், ப்ளஸ் மைனஸ் இருந்தால் கழிக்கணும். அப்போ ஜீரோவில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு மூணு முப்பத்தி ஐந்து. அப்போ எக்ஸோட மதிப்பு ஐம்பதை பதினஞ்சால் கழிச்சா முப்பத்தஞ்சு. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸோட மதிப்பு முப்பத்தி ஐந்து, இஜட்டோட மதிப்பு இருபத்தி ஐந்து. இதை ஈக்குவேஷன் மூன்றில் பிரதியிடவும். ஈக்குவேஷன் த்ரீ நம்ம இங்கே எழுதிக்கிடுவோம். X plus Y plus Z equal தொண்ணூறு. இது ஈக்குவேஷன் த்ரீ. இப்போ இதில் நம்ம பிரதியிட போகிறோம். எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் முப்பத்தி ஐந்து. ஒய்யோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கல. அப்போ ஒய் இஜட்டோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, இருபத்தி ஐந்து சீக்குவல் டு தொண்ணூறு. இப்போ அடுத்து முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு நம்ம கூட்டிக்கிடணும். அஞ்சஞ்சு பத்து, மீதி ஒன்று, மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு, அறுபது ப்ளஸ் ஒய் சீக்குவல் டு தொண்ணூறு. ஒய் சீக்குவல் டு தொண்ணூறு. இந்த அறுபதை என்ன செய்யணும்? இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் அறுபது. அப்போ ஒய் சீக்குவல் டு முப்பது. ஜீரோ ஜீரோ ஜீரோ, ஒம்பதில் ஆறு போச்சுன்னா மூணு, கழிக்கணும். தொண்ணூறு அறுபதால் கழிச்சாச்சு. அப்போது ஒய் சீக்குவல் டு முப்பது. இப்போ இந்த கணக்கோட, இந்த சம்மோட தீர்வு, ஆன்சர், தீர்வு ஆன்சர் வந்து எக்ஸ் is equal முப்பத்தி ஐந்து, ஒய் is equal முப்பது, இஜெட் is equal இருபத்தி ஐந்து. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.